ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கடுக்காயை பற்றி பார்க்க போகிறோம். கடுக்காயில் என்ன மருத்துவம் இருக்குது, அதை எப்படி தயாரிக்கிறது, இதை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து கடுக்காயை வந்து காயக்கல்பம் மருந்தாக சொல்லப்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா தாயை விட ஒரு படி மேலானதுன்னு சொல்கிறாங்க, நம்ம சித்தர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படி விசேஷம் அதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோயற்ற வாழ்வை தருதுங்க. நம்ம உடலில் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளை வந்து சிறப்பாக செயல்பட வைக்கிது. மூளை, சிறுநீர், நுரையீரல், இதயம், குடல், ஈரல், நரம்பு மண்டலம் இதெல்லாம் வந்து சிறப்பாக செயல்பட வைக்கிறதுனால இது வந்து ரொம்ப சிறப்பான மூலிகையாக சொல்கிறது. இன்னும் நம்ம நிறைய பார்க்கலாம் இதை பற்றி. பார்த்திங்கன்னா இரத்த அணுக்களை வந்து சிவப்பு அணுக்களை வந்து உண்டாக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சக்காமாலை, வாதம், கண் நோய், தொண்டைப்புண், மூச்சிறைப்பு, தொழுநோய், வயிற்று வலி, நாவறட்சி, குடல் சிறப்பாக செயல்பட வைக்கிறது. செரிமான மண்டலம் நல்லா சிறப்பாக இயங்க வைக்கும். ஆறாத புண்ணுக்கு வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான நீரில் அந்த இதில் ஒரு ஸ்பூன் அளவு போட்டு நம்ம அந்த புண்ணை கழுவிட்டு வரும்போது புண்ணு சீக்கிரம் ஆறும். 100 கிராம் கடுக்காய், 50 கிராம், 50 கிராம், ஒரு ஸ்பூன் இந்துப்பு, இது மூணையும் நல்லா அரைச்சி பொடியாக்கி வச்சுக்கிட்டு தினமும் காலை மாலை ஒரு ஸ்பூன் அளவு தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தோம்னா, தேன் அப்படி கிடைக்கலனா வெந்நீரில் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னாக்கா பசி இன்மை, புளிச்சேப்பம் இன்மை, மலை பண்ணுறதெல்லாம் நோயெல்லாம் வந்து சரி பண்ணும். இந்த கடுக்காயை நம்ம அப்படியே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து காய வச்சு அதை இடித்து விதையை எடுத்துட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி பொடியாக்கி சேமித்து வச்சுக்கிட்டோம்னா தினைக்கும் நம்ம தண்ணியில் கலந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டிலேயே தயாரிக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான யோசனையாக இருக்கும். ஏன்னு சொன்னாக்கா சில நேரத்தில் அது விதையோடு அரைக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அது வந்து நம்ம விதையில் வந்து நச்சுத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அது நமக்கு சாப்பிட்டு பிரயோஜனப்படாது. அதனால நம்ம வீட்டிலேயே தயாரிக்கிறது ரொம்ப சிறந்தது. கர்ப்பிணி பெண்கள் இந்த காயை எந்த வகையிலையும் பயன்படுத்த வேண்டாம். நல்லா விதையெல்லாம் நீக்கி ரெடியாக வச்சுருக்கோம். இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். நம்ம காய வச்சு விதையை நீக்கிட்டு தான் வச்சுருக்கோம். நீங்கள் எந்த சூழ்நிலையும் விதையோடு அரைச்சிடாதீர்கள். விதையில் வந்து நச்சுத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம விதையை நீக்கினதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதை நம்ம வந்து சலிச்சிக்கணும். சலித்து பயன்படுத்தினா இன்னும் நல்லாயிருக்கும். வாதம், பித்தம், கபம் இது மூணையுமே கண்ட்ரோலில் வச்சுருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கேன்சர், புற்றுநோய் இதை வந்து வராமல் தடுக்கும். பெண்களுக்கு வந்து பெண் பொடுகு தொல்லை இருந்துச்சுன்னா இதை நீங்கள் எண்ணெயில் காய்ச்சி தலை குளிச்சுட்டு வரும்போது நல்ல மாற்றம் தெரியும். சர்க்கரை நோயாளிக்கு நல்ல ஒரு மருந்தாக இது இருக்குது. நம்ம அரைச்சி சலிச்சு வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம ஒரு கண்டெய்னர் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு தினைக்கும் ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம பயன்படுத்தி வரலாம்.
ஒரு டம்ளர் வெந்நீர் எடுத்திருக்கோம், வெது வெதுப்பான வெந்நீர். இதில் வந்து நம்ம அரை ஸ்பூன் அளவு கடுக்காய் பொடியை சேர்த்து கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை நம்ம குடிச்சிட்டு படுத்தோம்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. அனைவரும் பயன்படுத்தி பயன்பெறுவோம். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.